வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுக்காக ஒரு ம், ஆழமான பார்வைக்கு எடுத்துக்கிட்டது வந்து பரிசுத்த வேதாகமத்துல லூக்கா பதினாறாம் அதிகாரத்துல வர்ற ஐஸ்வர்யவான் லாசரு உவமை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு கதை தான். ஆனாலும் இதுக்குள்ள இருக்கிற சில ஆழமான விஷயங்களை நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரி.
முதல்ல கதையை சும்மா சுருக்கமா பாத்துறோம், அப்புறம் அதோட உள்ளர்த்தங்களுக்கு போலாம். ரெண்டு முக்கிய பேர் இருக்காங்க இதுல. ஒருத்தர் வந்து பணக்காரர், ஆனா பேர் சொல்லப்படல.
ஐஸ்வர்யவான். ம்.
அவர் பாருங்க, தினமும் ராஜ வாழ்க்கை வாழ்றார்.
ம்.
நல்ல விலையுயர்ந்த ஆடைகள், பெரிய விருந்துகள்னு ஒரே அமர்க்களம். இன்னொருத்தர் லாசர். அவருக்கு பேர் இருக்கு. அவரு ரொம்ப ஏழை, உடம்புலெல்லாம் புண்கள் வர.
ம்.
அந்த பணக்காரரோட வீட்டு வாசல் கிட்டேயே கிடக்குறார்.
வாசலண்டையிலே.
ஆமா, அவரோட ஆசை என்னன்னா அந்த பணக்காரர் மேஜையிலிருந்து விழற சின்ன துணிக்கையாவது கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கிறார்.
நாய்கள் கூட வந்து அவர் புண்களை நக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. பரிதாபமான நிலைமை.
இங்க ஒரு விஷயம் பாயிட, நீங்க கொடுத்த குறிப்புகள்ல கூட இருக்கு. பணக்காரனுக்கு பேர் இல்ல, ஆனா ஏழைக்கு பேர் இருக்கு, லாசரோ. இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
இருக்கலாம். அதாவது லாசரோன்னா கடவுள் உதவுகிறார்னு ஒரு அர்த்தம் வரும். ஒருவேளை கடவுள் பார்வையில ஏழை மறக்கப்படல அப்படிங்கறத காட்டுதோ. பணக்காரன் ஒரு அடையாளமா இருக்கலாம், இரக்கமில்லாத ஒரு கூட்டத்தோட பிரதிநிதியா.
சரிதான். நீங்க சொன்ன அந்த குறிப்புல இன்னொன்னு கூட ரொம்ப முக்கியம். அந்த பணக்காரன் தினமும் வெளியே போகும்போது வரும்போது லாசரோ பார்த்திருப்பான் இல்லையா? வாசல்ல தானே கிடக்குறார்.
ஆமா, நிச்சயமா பாத்திருப்பான்.
ஆமா, ஒரு துளி இரக்கம் இல்ல, கண்டுக்கவே இல்ல. இன்னைக்கு நாம கூட சில சமயம் உதவி கேட்கறவங்கள பார்க்கும்போது சாரி சில்லறை இல்லைன்னு சொல்றது,
இல்ல அவங்கள அற்பமா பாக்குறது. ஆமா, நடக்குது. இந்த உவமைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
நிச்சயமா அவனோட அந்த அலட்சியம் தான் இங்க பெரிய விஷயமா தெரியுது. சரி, கதை அடுத்த கட்டத்துக்கு போகுது.
ரெண்டு பேருமே இறந்து போறாங்க.
ஆமா, லாசர் வந்து தேவதூதர்களால ஆபிரகாமுடைய மடியில கொண்டு போகப்படுறார். அதாவது பரலோகம் மாதிரி ஒரு ஆறுதலான இடம்.
யூத மரபுப்படி ஆபிரகாமோட மடியுங்கிறது ஒரு பெரிய கௌரவம், ஒரு பாதுகாப்பு, ஆறுதல், ஸ்வர்க்கம்னு பொதுவா சொல்லிடலாம்.
பணக்காரனும் இறந்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்துக்கு போறான். அங்க பயங்கர வேதனை.
ம் அந்த கால யூத நம்பிக்கைப்படி பாதாளம்னா மரித்தோர் போற இடம். அதுல வேதனை உள்ள ஒரு பகுதி.
அங்கிருந்து அவன் தூரத்துல ஆபிரகாமையும் அவர் மடியில லாசருவையும் பார்க்கறான். உடனே கெஞ்ச ஆரம்பிக்கிறான்.
ஆபிரகாமே மனசு வைங்க, லாசருவா அனுப்புங்க, அவன் விரல் நுனியால தண்ணி தொட்டி என் நாவ குளிர வைக்கட்டும் அப்படின்னு.
பாருங்க, பூமியில ஒரு துளி தண்ணி கூட கொடுக்க மனசில்லாதவன்
இப்போ அதே லாசருகிட்ட இருந்து தண்ணி கேக்குறான். ஆனா ஆபிரகாம் சொல்ற பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
என்ன சொல்றாரு?
மகனே, நீ பூமியில வாழ்ந்தப்ப உன் நன்மைகளை அனுபவிச்சுட்ட, லாசரு தீமைகளை அனுபவிச்சான். இப்போ நிலைமை அப்படியே தலைகீழ்.
ஆமா, அவன் தேற்றப்படுகிறான், நீ வேதனைப்படுகிறாய். இது இது பெரிய மாற்றம் இல்லையா?
நிச்சயமா.
அது மட்டும் இல்லாம ஆபிரகாம் இன்னொன்னு சொல்றாரு. எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்கு. யாரும் அதை கடந்து போக முடியாது.
அப்போ அங்க போன பிறகு நிலைமைய மாத்த முடியாது.
முடியாது. வாழ்க்கையில எடுத்த முடிவுகளோட விளைவு நிரந்தரம்னு காட்டுது.
ஆனா அந்த பணக்காரன் இன்னும் விடல. அடுத்ததா என்ன கேக்குறான்?
அவன் சொல்றான், சரி அப்படின்னா லாசருவ என் வீட்டுக்கு அனுப்புங்க, எனக்கு அஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க.
ஆமா.
அவங்களாவது இந்த வேதனை இடத்துக்கு வராம இருக்க அவங்களுக்கு அவன் சாட்சி சொல்லட்டும் அப்படின்னு கேக்குறான்.
அதாவது தனக்கு நடக்கலனாலும் தன் குடும்பத்தாரையாவது காப்பாத்தணும்னு நினைக்கிறான்.
ஆனா இதுக்கும் ஆபிரகாமோட பதில் ரொம்ப தீர்க்கமா இருக்கு. அவங்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்களே.
அதாவது வேதாகமம் இருக்கு.
ஆமா, கடவுளோட வார்த்தைகள் ஏற்கனவே இருக்கு, அவங்க சொல்றத கேக்கட்டும்னு சொல்றாரு. வழிகாட்டுதல் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாச்சு.
பணக்கார ஒத்துக்கல. இல்ல தகப்பனே, மரித்தோர்ல இருந்து ஒருத்தன் போனா கண்டிப்பா மனம் திரும்புவாங்கன்னு சொல்றான்.
ஒரு அற்புதம் நடந்தா நம்புவாங்கன்னு நினைக்கிறான்.
இதுக்கு ஆபிரகாமோட கடைசி பதில் தான் சொல்லப்போனா இந்த உவமையோட மொத்த சாராம்சமே அதுதானோ?
ஆமா, அவர் சொல்றாரு, மோசையையும் தீர்க்கதரிசிகளையும் கேட்காதவங்க மரித்தோரிலிருந்து ஒருத்தன் எழுந்து போனாலும் நம்ப மாட்டாங்க.
எவ்வளோ பெரிய உண்மை! கடவுளோட வார்த்தையை மதிக்காத மனசு அற்புதத்தால மட்டும் மாறாது.
ஆமா, நீங்க கொடுத்த சுருக்கத்திலயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இரக்கமில்லாமையோட விளைவு, மனந்திரும்புதலோட அவசியம், முக்கியமா கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டிய கட்டாயம்.
அப்போ இந்த உவமையில இருந்து நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன? ஒன்னு, பூமியில இருக்கிற நிலைமைக்கும் மறுமைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, நிலைமை தலைகீழா மாறலாம்.
ரெண்டாவது, இரக்கம் காட்டுறதோட முக்கியத்துவம். குறிப்பா நம்ம கண் முன்னாடி தேவையில இருக்கிறவங்கள கவனிக்க வேண்டியது.
அந்த பணக்காரனோட அலட்சியம் தான் அவன பாதாளத்துக்கு கொண்டு போச்சு.
மூணாவது, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள், அதாவது கடவுளுடைய வார்த்தைகள். அதுக்கு நாம செவி கொடுக்கணும். அற்புதங்களுக்காக காத்திருக்க தேவையில்ல.
சரிதான், அத நம்பாதவங்க வேற எதையும் நம்ப மாட்டாங்கன்னு ஆபிரகாமே சொல்றாரு.
இது இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு இல்லையா? உதவி தேவைப்படுறவங்கள பார்க்கும்போது நாம எப்படி நடந்துக்கிறோம்னு யோசிக்க வைக்குது. அந்த பணக்காரன் மாதிரி நாமளும் அலட்சியமா இருந்தா சியா நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுவா இருக்கலாம்.
ஏற்கனவே இருக்கிற கடவுளின் வார்த்தைகளையும் நம்ம மனசாட்சியையும் கேட்க மனசில்லாத ஒருத்தருக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்தா மட்டும் போதுமா? உண்மையான மாற்றம் எதிலிருந்து வருது? அற்புதத்திலிருந்தா, இல்ல கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்கு செவி கொடுக்கறதுல இருந்தா?
இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.